ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 2 அசுரராஜன் இரண்யகசிபு என்னும் தலைப்பில் பதம் 50. லுப்தகோ விபினே கஷ்சித் பக்ஷிணாம் நிர்மிதோ அந்தக விதத்ய ஜாலம் விததே தத்ர தத்ர பிரலோபயன். வேர்ட் பை வேர்ட் மீனிங். லுப்தக வேடன், விபினே காட்டில், கஷ்சித் ஒருவன், பக்ஷினாம் பறவைகளின், நிர்மித நியமிக்கப்பட்ட, அந்தக கொலைகாரன், விதத்ய விரித்து, ஜாலம் வலை, விததே பிடித்தான், தத்ர தத் இங்கும் அங்கும், பிரலோபயன் உணவை காட்டி வசீகரித்து. டிரான்ஸ்லேஷன். முன்பொரு சமயம் வேடனொருவன் உணவால் பறவைகளை வசீகரித்து ஏமாற்றி அந்த பறவைகளை வலை விரித்து பிடித்து வந்தான். அவன் மரண தேவனால் நியமிக்கப்பட்டவன் போல பறவைகளை கொன்று குவித்து வந்தான். இது மற்றொரு வரலாற்று சம்பவமாகும். பதம் 51. குலிங்கமிதுனம் தத்ர விசரத் சமத்ருஷ்யத தயோ குலிங்கி சஹசா லுப்தகேன பிரலோபிதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். குலிங்க மிதுனம் ஒரு ஜோடி குலிங்க பறவைகள், தத்ர அங்கு வேடன் இருந்த இடத்தில், விச்சரத் இங்குமங்கும் பறப்பதை, சம்ஸ்திருஷ்யத அவன் கண்டான், தயோ அந்த ஜோடி, குலுங்கி பெண் பறவை, சகசா திடீரென்று, லுப்தகேன வேடனால், பிரலோபிதா வசீகரிக்கப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். வனத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த வேடன் ஒரு ஜோடி குலுங்க பறவைகளை கண்டான். அந்த இரு பறவைகளில் பெண் பறவை வேடனின் வேட்டை கவர்ச்சி இரையால் வசீகரிக்கப்பட்டது. பதம் 52. சா சஜ்ஜத சிசஸ்தந்திரியாம் மகிஷ்யக காலயந்திரிதா குலிங்கஸ்தாம் ததாபன்னாம் நிரீக்ஷ்ய பிருஷதுஹித ஸ்நேகாத்தகல்பக கிருபண கிருபணாம் பர்யதேவயத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சா அந்த பெண் பறவை, ஆ சஜ்ஜத சிக்கிக்கொண்டது, சிச வலையில், தந்திரியாம் கயிற்றில், மகிஷ்ய ராணிகளே, காலயந்திரிதா காலத்தின் கட்டாயத்தால், குலிங்க ஆண் பறவை, தாம் அவளை, யதா அந்த நிலையில், ஆபன்னாம் பிடிக்கப்பட்டதை, நிரீக்ஷ்ய கண்டு, பிருஷதுக்கித மிகவும் துக்கமடைந்து, ஸ்னேகாத் அன்பினால், அகல்ப ஏதும் செய்ய முடியாமல், கிருபண பரிதாபமான அந்த பறவை, கிருபணாம் தீனமான தன் மனைவியை, பரியதேவத நினைத்து வருந்த துவங்கியது. பரியதேவயத் நினைத்து வருந்த துவங்கியது. டிரான்ஸ்லேஷன். சுயக்ஞனின் ராணிகளே, தன் மனைவி பெரும் ஆபத்தில் வைக்கப்பட்டு விதியின் பிடிக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட ஆண் குளிங்கப் பறவை மிகவும் வருத்தமடைந்தது. அன்பின் காரணத்தால் பரிதாபமான அந்த பறவை தன் மனைவியை விடுவிக்க முடியாமல் வருத்தப்பட துவங்கியது.